அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்குறதுங்க, venturi இல்லாமல் நாம் பேட்டரி ஸ்ப்ரேயர் மூலிமா எப்படி இயற்கை உரங்களை நம்ம இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு விடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த சிஸ்டம். இந்த இடத்துல venturi இருக்குது. அந்த venturi சரியாக வேலை செய்யலிங்க. அதுக்கு பதிலாக நாங்கள் இதை முயற்சி செய்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லேட்டர் எடுத்துக்கணும். இதனுடைய சாய்வான வெட்டு பகுதியை, அதாவது தண்ணி போகிற பக்கம் இருக்கிற மாதிரி நாம் செருவிக்கணுங்க. பாருங்கள், இதனுடைய சாய்வான வெட்டு பகுதி தண்ணி போகிற பக்கம் இருக்குது. தண்ணி வர பக்கம் இதுங்க. இது போகிற பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு செருவிக்குங்க. பாருங்கள், லேட்டராக இந்த மாதிரி இந்த வெட்டு பகுதி இந்த பக்கம் இருக்கிற மாதிரி செருகியாச்சு. இது வந்து தண்ணி வர பகுதிங்க. அதில் இந்த டியூப் எடுத்து செருகிறணும். அதாவது காட்டினுடைய மொதல் டியூப்புங்க. மொதல் டியூப்புக்கு முன்னாடி ஒரு ஹோல்ஸை போட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்புறங்க நம்ம பேட்ரி ஸ்ப்ரேயில் இருக்கிற இந்த கன்னை கழட்டிடணும். இந்த டியூப் மட்டும் இருக்கும். இந்த டியூப்பில் இருக்கிற இந்த இது உள்ளார தள்ளி விட்டுறணுங்க. தள்ளி விட்டுட்டு இதனுடைய மேடான பகுதி இருக்கும் பாருங்க, இதை உள்ளார போகிற மாதிரி இந்த 16 mm டியூப்பில் செருகிடணுங்க. 16 mm டியூப் மட்டும்தாங்க இதுக்கு கரெக்டாக செட் ஆகும். இந்த தோட்டத்துக்கு 5 HP மோட்டருங்க கனெக்ஷனு. இப்போ 5 HP motor இங்கேருந்தே ஆன் பண்ணுறாருங்க. ஐயா வந்து ரிமோட் வச்சுருந்தாரு, அது மூலிமா ஆன் பண்ணுறாரு. ஆன் பண்ணிட்டாருங்க. இப்போ தண்ணி வருது. இந்த பேட்ரி ஸ்ப்ரேயருங்க டபுள் மோட்ரு உள்ளது. பாருங்கள், 2 சுவிட்ச் இருக்கும். இப்போ ஒரு சுவிட்சு போட்டாச்சுங்க. பாருங்கள், பேட்ரி ஸ்ப்ரேயில் இருக்கிற தண்ணி ரொம்ப மெதுவாக குறையுதுங்க. பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு அளவு தெரியும், ரொம்ப மெதுவாக குறையுது. இன்னொரு சுவிட்சு போடுங்க. டபுள் மோட்ரு உள்ளதுங்க இது. டபுள் 2 சுவிட்சும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வேகமாக குறையுது தண்ணி. இது 5 HP motor மூலிமா இந்த காட்டுக்கு இப்போ தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. இப்போ இயற்கை உரம் வந்துங்க இதன் மூலிமா நாம் செலுத்திகிட்டு இருக்கிறோம். அதாவது venturi மூலிமா செலுத்தினோம்னா ப்ரெஷர் குறையும். இதன் மூலிமா நம்ம செலுத்தும் போது ப்ரெஷர் குறையிறதில்ல. இவ்வளோதாங்க, ஈஸியான மெத்தட் இது.